அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் சமூகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மதிக்கப்பட வேண்டிய நபராக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? சமூகத்தில் ஒரு மதிக்கப்படுகின்ற நபராக வருவதற்கு நமக்குன்னு வந்து ஜாதக ரீதியாக ஏதாவது வந்து தெய்வங்களை கும்பிடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக எழும்பும். நீங்கள் வந்து எந்த உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த கட்டத்தில் போய் சரணாகதி அடையணும், இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய 27வது நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரம் தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். சமூகத்தில் வந்து அந்தஸ்துள்ள நபராக ஆக்குவதற்கு உங்களை வந்து ஒரு எழுச்சி பண்ணிவிடும். அதை நம்ம கவனிக்கிறதே கிடையாது. அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? மாதா மாதம் உங்களுடைய 27வது நட்சத்திரம் வருகின்ற என்று எங்காவது ஒரு சிவன் கோயிலை பார்த்து வச்சுட்டு அன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா உங்கள் தொழிலுக்கோ தன்மைகளுக்கோ போங்க சீக்கிரமாக. இப்போ தான் கோயில்கள்லாம் 4 மணிக்கு நடந்துருந்தேன், 4-5 மணிக்கு திறந்துடுறாங்க. அங்கே இருக்கிற பூசாரிக்கிட்ட சொல்லி வந்து என்ன சொன்னேன்னா, எத்தனை மணிக்கு நீங்கள் வந்து காலையில் அபிஷேக ஆராதனை பண்ணுவீங்க, நான் வந்து என்ன சொன்னேன்னா பசும்பால் கொடுக்கணும் அப்படின்னா சரிங்க கொண்டு வாங்க அப்படின்ட்டுருவாங்க. அப்போ அந்த 27வது நட்சத்திரம் வருகின்ற பழமையான சிவன் கோயிலாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிறதுல ஐதீகம் இருக்காங்கிறது தெரியாது. பழமையான சிவன் கோயிலில் வந்து என்ன சொன்னான்னா போய் பால்லாம் நல்லா வந்து என்ன சொன்னான்னா பசும்பாட்டு பாலாக வாங்க, பாக்கெட் பாலெல்லாம் வாங்காதீங்க, அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. பால் பசும்பால் நல்லா வந்து மாட்டில் கறந்து எங்கேயாச்சும் சொல்லி வச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. கூட 10 ரூபா கேட்பாங்க, அவ்வளோதான். அதை கொடுத்து வாங்கிட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஏன்னா அந்த பால் வந்து கொஞ்சம் தூய்மை அற்றதாக இருந்தாலும் இந்த மஞ்சப்பொடியை கலக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா தூய்மையாயிரும். மஞ்சளுக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. மஞ்சள் என்பது குரு, அவ்வளோ மரியாதை உண்டு. அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய 27வது நட்சத்திரம் வரும்போது மஞ்சள் கலந்த பசும்பாலை சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி வரும். நீங்கள் அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி தான், எங்கே போகணும் அதெல்லாம் நமக்கு என்ன சொன்னால் ஆதி சிவன் எல்லாத்துக்கும் வந்து என்ன சிவன் தான் ஜீவநாடி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அந்த 27வது நட்சத்திரம் வரும்போது வந்து என்ன சொல்கிறேன்னா கரெக்டாக அந்த பாலபிஷேகத்தை பண்ணிவிட்டு ரெகுலராக பண்ணுங்கள். பண்ணீங்கன்னா உங்களுடைய நடைமுறைகள், வாழ்க்கைத்தன்மை எல்லாமே ஒரு மாற்றத்துக்கு வந்துடும். இது உண்மை. ஒருத்தர் சமூகத்தில் வந்து அந்தஸ்துள்ள நபராக இருந்தார்னா அதற்கு அவர் 27வது நட்சத்திரத்தை ஏதோ ஒரு விதத்தில் அவர் அறியாமலே ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்கும். இல்லைன்னா ஆக்டிவேஷன் பண்ணுவாங்க. யாருமே சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. அப்போ 27வது நட்சத்திரத்திற்கு பழமையான சிவன் கோயிலில் போய் 27வது நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும்போது சிவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா மஞ்சள் கலந்த பால் அபிஷேகத்திற்கு கொடுத்து உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அன்றைய ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை எடுக்கும். இது மாதம் மாதம் செய்யுங்க, கண்டிப்பாக செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுத்து விடும். இது ஒரு விதமான உங்களை உயர்த்துவதற்குண்டான வழி. அதற்கடுத்து ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற என்று மறந்துடாதீங்க. ஏன்னா எனக்கு ஜென்ம நட்சத்திரம் வரும்போது நீங்கள் எல்லோரும் மறந்துடுவீங்க. உங்கள் நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எங்கேயாச்சும் இருப்பீங்க. ஏன்னா அது மறக்காட்டிடும். அப்போ ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற அன்று கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கோவில், நீங்கள் என்ன நட்சத்திரமோ அதற்குண்டான கோவில், அது லோக்கலில் இருந்தாலும் சரி தான். இல்லை வந்து என்ன சொல்கிறேன்னா, ஐயா எனக்கு அந்த மாதிரியெல்லாம் எங்கள் ஊரில் இல்லைன்னா விநாயகர் கோயிலுக்குனாலும் போய் ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒரு மாலை வாங்கி கண்டிப்பாக போடணும். மாலை வாங்கி கண்டிப்பாக விநாயகருக்கு போட்டு கொஞ்சம் அதை நீங்கள் மாலையிலேயே அருகம்புல் மாலை போடுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவர் அதை தான் ஏற்றுக்கிடுவார். அருகம்புல் மாலை போட்டு 2 தீபம் நெய் தீபம் அங்கே ஏற்றிட்டு ஒரு தேங்காய் வாங்கி அந்த தேங்காயில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சூடத்தை வைத்து விநாயகருக்கு வளம் 3 இளம் 3 வந்து அந்த சூடத்தை தேங்காயில் வச்சு அப்படி நல்லா வந்து பொருத்தி காட்டிட்டு உங்கள் தலையை 3 சுற்றி சுற்றிட்டு விநாயகரை நவகிரகத்தை சுற்றிய மாதிரி 9 சுற்று சுற்றுங்க. 9 சுற்று சுற்றிட்டு வெடலை அடிச்சிட்டு வாங்க. ஜென்ம நட்சத்திரம் சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது யாருமே செய்யறது கிடையாது. இது யாருமே செய்கிறது கிடையாது. ஏன் செய்கிறது கிடையாதுன்னா அதில் வந்து ஒரு என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது ரெகுலராகவும் செய்ய விடாது. இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ரெகுலராக செய்ய விடாது.
அப்போ ஜென்ம நட்சத்திரம் ஓடும்போது இந்த மாதிரி வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா, விநாயகர் கோயில்லையோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச கோயில்லையோ, விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற பூசாரி வந்து ரொம்ப இது பண்ண மாட்டாங்க, எந்த வித பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. ஒரு மாலையை வாங்கி கொடுத்தாச்சு, 2 நெய் தீபம் போட்டாச்சு, ஒரு அவல் பொரியலில் வந்து என்ன சொல்லலாம்னா சாமிக்கு வச்சாச்சு, நீட்டாக வந்து ஒரு தேங்காயை குடிமையில் தேங்காயை கொண்டு போய் அதில் ஒரு சூடத்தை வச்சு பொருத்தி விநாயகருக்கு வலம் 3 இடம் 3 சூடத்தை காட்டிட்டு, உங்கள் தலையும் வலம் 3 இடம் 3 சுற்றிட்டு அப்படியே விடையில அடிச்சுட்டு 9 சுற்று அழகாக சுற்றி வழிபாடு பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கர்மாக்கள் குறைந்து பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக அது உருவாக்கும். இது உண்மை. அதுக்கடுத்து நீங்கள் யார்கிட்ட சரணாகதி அடையணும்? உங்கள் ஜாதக ரீதியானா உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்திற்கு 12ஆம் வீடு இருக்கு இல்லையா, அதில் தான் சரணாகதி அடையணும். ஆமாம், என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி தான், என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு 12ஆம் இடத்துக்குண்டான அந்த கட்டத்துக்குண்டான கிரகம், அந்த கிரகத்திற்குண்டான தெய்வம், அல்லது அந்த கட்டத்தில் உட்கார்ந்துருக்கிற கிரகம், அதற்குண்டான அதிதேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரணாகதி அடையணும். சரணாகதி என்று சொன்னால் சரண்டர். 12ஆம் பாவம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய 2ஆம் பாவத்திற்கு லாபஸ்தானம் 12ஆம் பாவம். உங்களுடைய 10ஆம் பாவத்திற்கு வந்து விருத்தி ஸ்தானம் உங்களுடைய 12ஆம் பாவம். உங்களுடைய 11ஆம் பாவத்திற்கு 2ஆம் பாவம் விருத்தி ஸ்தானம். 2ஆம் பாவம் பண வரவை கொடுக்கும். 11ஆம் பாவத்துக்கு 2ஆம் இடமாகவும், 2ஆம் பாவத்திற்கு 11ஆம் இடமாகவும், 10ஆம் பாவத்திற்கு வந்து விருத்தி ஸ்தானமாகவும் செயல்படக்கூடியது. எத்தனை ஆதிபத்தியத்தில் இருக்குது. அப்போ 12ஆம் பாவம் நம்ம அயன சயன போகஸ்தானம் என்று ஒரு சாதாரணமாக கட்டில் இருக்கிற அயன சயனம் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்க. அயன சயன போகஸ்தானாதிபதியோடைய பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த பவர் என்பது என்ன சொன்னான்னா, நீங்கள் அந்த கட்டத்திடம் சரணாகதி அடைந்தால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, இப்போ மேசம் உங்களுடைய 12ஆம் இடமாக வந்தால் முருகனிடம் சரணாகதி அடையுங்கள். ரிஷபம் உங்களுடைய 12ஆம் அதிபதியாக வந்தால் மகாலட்சுமி தாயாரிடமும் சுக்கிரனிடமும் சரணாகதி அடையுங்கள். மிதுனம் உங்களுடைய 12ஆம் இடமாக வந்தால் புதன் ப்ளஸ் பெருமாளிடம் சரணாகதி அடையுங்கள். கடகம் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதியாக வந்தால் சந்திரனிடமும் பெண் தெய்வத்திடமும் சரணாகதி அடையுங்கள். சிம்மம் உங்களுடைய 12ஆம் வீடாக வந்தால் சூரியனிடமும் சிவபெருமானிடமும் சரணாகதி அடையுங்கள். மிதுனம் உங்களுடைய 12ஆம் இடமாக வந்தால், சாரி கன்னி உங்களுடைய 12ஆம் இடமாக வந்தால் புதன் ப்ளஸ் பெருமாளிடம் சரணாகதி அடையுங்கள். துலாம் உங்களுடைய 12ஆம் இடமாக வந்தால் மகாலட்சுமி தாயாரிடமும் சுக்கிர பகவானிடமும் சரணாகதி அடையுங்கள். விருச்சிகம் உங்களுடைய 12ஆம் இடமாக வந்தால் செவ்வாய் ப்ளஸ் முருகனிடம் சரணாகதி அடையுங்கள். அதற்கடுத்து தனுசு உங்களுடைய 12ஆம் இடமாக வந்தால் குருவிடம் சரணாகதி அடைந்து சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். அதற்கடுத்து மகரம் உங்களுடைய 12ஆம் அதிபதியாக வந்தால் சனி ப்ளஸ் எல்லைக்காவல் தெய்வத்திடம் சரணாகதி அடையுங்கள். கும்பம் உங்களுடைய 12ஆம் அதிபதியாக வந்தால் சனி ப்ளஸ் வந்து என்ன சொன்னா எல்லைக்காவல் தெய்வம் ப்ளஸ் காலபைரவரிடம் சரணாகதி அடையுங்கள். மீனம் வந்து உங்களுடைய 12ஆம் அதிபதியாக வந்தால் குரு ப்ளஸ் சித்தர்கள் ப்ளஸ் ஜீவசமாதி, இதை சரணாகதி அடைந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாற்றத்திற்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வர முடியும். இதற்குள் வந்து ஒரு வெற்றி இருக்கிறது. அப்போ 3 விதமான அமைப்பு சொல்லியிருக்கு. 27வது நட்சத்திரத்திற்கு என்ன பண்ணணும், ஜென்ம நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணணும், உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருக்கின்ற கிரகம் அல்லது 12ஆம் வீடு, இதை இந்த கிரகத்திடமும் இந்த கிரகத்துடைய அதிதேவதையிடமும் நீங்கள் சரணாகதி அடைந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னா பெரிய மாற்றங்களையும் பெரிய யோகங்களையும் கண்டிப்பாக சந்திக்கும் சந்திக்கும் சந்திக்கும். இதில் எந்தவித மாற்றம் இல்லை. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி இதுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம வந்து இதை செயல்படுத்தணும்னா ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு கிராஜுவலான ஒரு வாழ்க்கை, போக்குவரத்து, குழந்தைகள் சொன்னபடி இருக்கும், வீட்டில் நிம்மதி இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இதே மாதிரி நிறையா வீடியோக்கள் நிறையா இருக்குது. ஒவ்வொன்றா வந்து நான் போடுறேன், நீங்கள் பார்த்து பலன் பெறுங்கள். கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா, நான் திரும்பவும் சொல்கிறத தான், நான் போடுகின்ற வீடியோக்கள் கமர்ஷியலுக்காக கிடையாது. இன்னும் எத்தனை ஜாதகம் வருதுன்னா கணக்கெல்லாம் பார்க்க மாட்டேன். வரும், என்னை தேடி வர வேண்டும் என்ற விதி இருக்கிறவர்கள் கண்டிப்பாக வருவார்கள், ஜாதகத்தை அனுப்புவாங்க. நான் கமர்ஷியலுக்காக பார்க்குறதெல்லாம் கிடையாது. காரணம் வந்து என்ன சொன்னேன்னா, நான் ஜோதிடத்துறையில் நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டேன்.
உண்மைதான். இனிமே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எனக்கு பெருசாக சம்பாத்தியம்லாம் தேவையில்லை. என்னிடம் வந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன சொன்னாலும் மறைமுகமாக வைத்திருக்கிறேன், அது உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு ஆசீர்வாதம் பண்ணி விட்டுருவேன். என் கையால் ஒரு பொருள் வாங்கினீர்கள். திம்ப சக்கரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு கை என்று சொல்லக்கூடிய பாவத்தில் வந்து என்ன சொன்ன குரு இருக்கிறார், நான் கொடுத்தால் வேலை செய்யும். திம்ப சக்கரத்தை என்ன கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது, அதனால் திம்ப சக்கரம் நான் போட முடியல, போடுவேன். அப்போ திம்பச்சக்கரத்தில் பாதத்தில் குரு இருந்தாலும், திம்பச்சக்கரத்தில் கை என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து குரு இருந்தாலும், பாதம் பட்ட இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆள், அந்த நபர் பாதம் பட்ட இடத்தில் வந்து என்ன சொல்கிறார் விருத்தியாகும். திம்பச்சக்கரத்தில் கை என்று சொல்லக்கூடிய இடத்தில் குரு இருந்தால் அவர் ஒரு பொருள் கொடுத்தால் கண்டிப்பாக வெற்றி அடையும். இன்றைக்கு வரைக்கும் நான் வந்து நிறைய கொடுத்துருக்கேன், எல்லாரும் வச்சு கும்பிட்டு கும்பிட்டு பெரிய யோகத்தை அடைந்திருக்கிறார்கள். இதை என்னால் அறிவித்து சொல்ல முடியும். எனக்கு அது அந்த ஆதாரபூர்வம் இருக்கு. ரெண்டாவது, எனக்கு பாத யோகமும் உண்டு. பாத யோகம்னு ஒன்று பேசியிருக்கோம் இல்லையா, அந்த பாத யோகமும் உண்டு. நான் எந்த வீட்டுக்கு போனாலும் விருத்தியாயிரும், நான் எந்த தெருவழி நடந்து போனாலும் விருத்தியாயிரும், நான் எந்த ரோட்டு வழி நடந்து போனாலும் வாக்கிங் போனாலும் அங்கே விருத்தியாகும். இதற்கு எங்கள் தோட்டம் தான். எங்கள் தோட்டம் வாங்கும்போது அந்த சாலைகள்லாம் ரொம்ப மோசமாக கிடந்தது. அதற்கு பிறகு தோட்டம் வாங்கி சரி பண்ணி நீட் பண்ணி அந்த பாதை வழி காலையில் ஒரு தடவை காலையில் கண்டிப்பாக போவேன். போய் வந்து போட்டு நீட் பண்ணிவிட்டு அந்த இடமே வந்து பயங்கரமான விருத்திக்கு வந்துருச்சு. அது மாதிரி என்ன சொல்கிறான்னா, பாதயோகம் வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைக்கணும். அதே சமயத்தில் என்ன சொல்கிறேன், கையில் குரு இருக்கணும். திம்ப சக்கரத்தில் கொடுத்தால் ஒரு காசு வாங்கிட்டு போய் பீரோவில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது எனக்காக சொல்லலை, எனக்கு கடவுள் கொடுத்த அமைப்பு. அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், ஜாதகம் அனுப்புங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் லேட்டானதுனால எந்தமும் ஆயிர போகிறதெல்லாம் கிடையாது. சில கருத்துக்களை வந்து உங்களுக்கு வந்து முடிவுரை சொல்லிடுவேன் என்று கூறி கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் எல்லாரும் நல்லா இருப்பதற்கு ஆசீர்வாதங்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.